வீடியோ பார்க்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆட்டோ பற்றின வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிருக்கிறோம். அதில் ஒரு சில சப்ஸ்கிரைபர் நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ரோ பஜாஜுக்கும் அபேக்கும் கம்பேரிசன் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆட்டோ நண்பர் ஒருத்தராக நம்ம இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். நான் 2 வருஷமும் இந்த பஜாஜ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து 7-8 வருஷமும் அந்த அபே யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மூலமாக பஜாஜுக்கும் அபேக்கும் உள்ள கம்பேரிசனை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதுசாக வண்டி எடுக்கணும் இல்லைனா செகண்ட்ஸாக ஒரு ஆட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு எந்த ஆட்டோ ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய அபே ஆட்டோ இருக்கட்டும் சரி, பஜாஜ் ஆட்டோ இருக்கட்டும் சரி, எந்த ஆட்டோ இருந்தாலும் சரி, மைலேஜ் தான் மொதல் காரணம். மைலேஜ் எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லி அவர்கிட்ட நம்மள தெரிஞ்சு கேட்டுக்கலாம். தம்பி, நீங்கள் எத்தனை வருஷமாக வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
8 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன்.
8 வருஷமாக ஓட்டிட்டு இருக்கீங்க. வண்டி வந்து ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குதா, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதா, மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது, அது மாதிரிலாம் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட
மைலேஜு நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது?
மைலேஜு 38, 40க்குள்ளே கிடைக்கும்.
38-40 கிலோ கிடைக்கும். 8 வருஷமாக ஓட்டிட்டு இருக்கியா? உங்களுடைய வண்டியிலெல்லாம் 38-40 ரூபா கொடுக்குங்க. ஒரு சூப்பரான மைலேஜ் தான்.
ஆமாம்.
இதே இது என்னுடைய 2 வருஷமாக நான் வந்து சிஎன்ஜி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் சிஎன்ஜி கிலோ வந்து வெறும் 88 ரூபா தான் நம்ம ஊரில் போடுறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் கிலோ வந்து ரேட்டு வித்தியாசப்படலாம். நம்ம ஊரில் 88 ரூபா தான் கிலோ. இந்த 88 ரூபாய்க்கு ஒரு கிலோக்கு எவ்வளோ கிடைக்குது பார்த்தீங்கன்னா 48 கிலோமீட்டர் நான் வந்து எடுத்துக்கேன் என்னுடைய சிஎன்ஜி ஆட்டோவில். இதே இது அவர் வண்டி பார்த்தீங்கன்னா எவ்வளவு டீசல்
38, 40க்குள்ளே மைலேஜு எடுக்கும்.
எடுக்கலாம்.
டீசல் ரேட்டு வந்து 94.
94 ரூபாய்க்கு போட்டால் 38 கிலோமீட்டர் உங்கள் மேலே
38, 40க்குள்ளே பொறுமையாக ஓட்டினோம்னா கிடைக்கும்.
மைலேஜ் கொடுக்கு. இந்த உங்களுக்கு வந்து ஆயில் மாற்ற வந்து எத்தனை கிலோமீட்டர் வேணால் மாற்றியா?
5000 கிலோமீட்டருக்குள்ளே மாற்றிடுவோம்.
இதே இது நம்ம வந்து சிஎன்ஜி வண்டி வச்சிருக்கோம். ஆயில் மாற்ற கிலோ வந்து ஒரு 10,000 கிலோமீட்டர் ஆயில் மாற்றினா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம கம்பெனிலே ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதனால் நம்ம வண்டி வந்து 10,000 கிலோமீட்டர் வந்தால் தான் நம்ம வந்து ஆயில் மாற்றிட்டு இருக்கோம். அந்த வேலை பார்க்கும்போது வந்து அபேக்கும் பஜாஜுக்கும் மெயின்டெனன்ஸில் வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு ஏத்தத்தில் லோடு வச்சு வண்டி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய லோடு வந்து ஒரு 4 மூடை 5 மூடை கத்திரிக்காய் போட்டு போதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏத்தத்தில் போகும்போது உங்களுடைய வண்டி வந்து எந்த அளவுக்கு பிக்கப்பாக இருக்குது அதை சொல்லலாமா?
பிக்கப்பு 4 முடங்கும் போது ஸ்லோவாக அப்படியே ஏறும் மேலே.
ஸ்லோவாக அப்படியே ஏறும்.
ம். ஆமாம்.
ஆனால் நம்ம வண்டி அப்படி கிடையாது, டாப் ஸ்பீடில் அப்படியே ஏறும்.
ம்.
அதுதான் நம்ம வண்டிக்கும் அந்த வண்டிக்குள்ள வித்தியாசம்.
ஏறிடும். ஸ்லோவாக அப்படியே கியரு தேர்டு கியரில் ஏறி போகும்.
அதுவும் தேர்டு கியரு.
மெயின்டெனன்ஸு வந்து இதில் கம்மி தான். அபேயில் வந்து கம்மி தான்.
அபையில் மெயின்டெனன்ஸ் கம்மின்னு சொல்லிட்டுருக்காரு.
ஆமாம்.
நம்முடைய பஜாஜில் மெயின்டெனன்ஸு,
ஸ்பேர் பாக்ஸுலேருந்து எல்லாமே கம்மியாக தான் கிடைக்கும்.
ஆனால் பஜாஜிலேருந்து ஸ்பேர் பார்ட்ஸு கொஞ்சம் ரேட்டு கூடுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. நம்ம இது வரைக்கும் ஸ்பேர் பார்ட்ஸ்னால் என்னென்னு நமக்கு தெரியாது.
வாங்கலை.
அதனால் ஸ்பேர் பார்ட்ஸ் விலையை நம்ம இது வரைக்கும் கவனிக்கிறது கிடையாது, நமக்கு தேவையும் இல்லை. ஏன்னா அபையை பொறுத்த வரைக்கும் அபையில் கம்பேரிசன் பண்ணும்போது பஜாஜில் ஸ்பேர் அப்படின்னாவே கண்டிப்பாக போக வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் நம்முடைய ஆட்டோ நண்பர்களும் சொல்லியிருக்காங்க. அதை நம்பி தான் நானும் வாங்கியிருக்கேன். நல்லா தான் இது இருக்குது இது வரைக்கும். டயரு உங்களுக்கு வந்து புது டயர் வாங்கி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டயர் வந்து எவ்வளோ காலம் ஓடும், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடாத சொல்ல முடியுமா?
நான் 40,000 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டலாம்.
நல்லா ஓட்டினா 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம் இங்கே.
நல்லா ஓட்டலாம். ஆமாம். ம்.
ஆனால் நம்ம வண்டி அப்படி கிடையாது.
ம்.
நல்லா ஓட்டினா ஃப்ரண்ட் டயரு 1,00,000 கிலோமீட்டர் ஓடும். நம்ப முடியுமா நீங்கள்?
நம்ப முடியலை.
நம்ப முடியல. ஆனால் டியூப்லெஸ் தான், அதான் உண்மை.
2+ தானே? ஆமாம்.
பேக் டயரு 60,000 கிலோமீட்டர் தாண்டி ஓடிட்டுருக்கு. இன்னும் முக்கால் கண்டிஷனில் ஓட்டிகிட்டு இருக்கு. இன்னொரு 10,000 கிலோமீட்டர் எப்படியா ஓட்டணும்னு சொல்லி ஒரு முயற்சியில் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ம்.
சரி, நாளைக்கு நல்லா வண்டி ஓட்டினா எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஓட்டலாம்? 7 மணி நேரம் 8 மணி நேரம் நிற்காம ஓடுது அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சம் எவ்வளோ ரூபா சம்பாதிக்க முடியும்?
நல்லா ஓடிச்சுன்னா ஒரு 3000 ரூபா ஓடும்.
ம்,
டீசல் ஒரு 800 ரூவா அடிக்கும்.
டீசல் 800 ரூபாய்க்கு அடிச்சிடும்.
ஆமாம்.
ஆனால் நம்ம வண்டி அப்படி கிடையாது.
ம்.
நல்லா ஓடிச்சுன்னா நம்ம வண்டி 4,000 கூட ஓட்டலாம். ஆனால் சிஎன்ஜி கேஸ் எவ்வளோ அப்படின்னா ஒரு 500 ரூபாய் கூட பிடிக்காது. அது நம்ப முடியுமா உங்களால்?
நம்ப முடியலையே.
அதுதான் சிஎன்ஜிக்கும் டீசல் வண்டிக்கும் உள்ள வித்தியாசமே.
இதில் வந்து ரீவேல்யூ கிடையாதுன்னா அந்த வண்டியில்.
ரீவால்யூ கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம நண்பரே கேட்டார்.
ஆ.
அதே
அபேயில் வந்து ரீவேல்யூ உண்டு, அதில் ரீவேல்யூ இல்லை.
ஆனால் நம்ம ரீவேல்யூ உண்டுமா கிடையாது அப்படின்னு நம்முடைய நண்பரே கேட்டார். இதே கேள்வியை தான் நம்முடைய ஆன்லைன்லேயே நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ப்ரோ பஜாஜ் ரீவேல்யூ இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி வாங்கி ஓட்டுதோம். இது வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாங்கலை. ஆனால் நம்ம வண்டி எவ்வளோ காலம் ஓடுதோ, எவ்வளோ தூரம் நம்மளோட பயணிக்குதோ அது வரைக்கும் நமக்கு வந்து லைஃப் தான் ஃபுல்லாகவே. ரீவேல்யூ நம்ம வந்து எதிர்பார்த்து வண்டி வாங்குறதே கிடையாது, வாங்கவே இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பஜாஜுக்கு ரீவேல்யூ கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மனப்பிராந்தி தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி எந்த விதமான உண்மையும் கிடையாது. அது வந்து ஒரு நேரம் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டிக்கு எவ்வளோ வருது?
ஆயில் எல்பேரிங் எல்லாம் மாற்றணும்னா
எல்பரிங் ஆயில் எல்பரிங் சொல்லுது எல்லாம். அந்த ஆயில் எல்பரிங்லாம் மாற்றணும்னா ஒரு நாள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ வருது?
1500 ரூவா வரும்.
1500 வருது.
ஆமாம்.
5000 கிலோமீட்டர் வரணும்.
ஆ.
அதே இது நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டர் வரணும்னா வெறும் 1300 ரூபாயில முடிஞ்சிடும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்ம வண்டியில் இருக்குது. இப்போ நம்முடைய நண்பர்கள் வந்து பழைய வண்டி எடுக்கணும்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த வண்டி பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்களேன். நீங்களும் 7-8 வருஷமாக ஃபீல்டில் இருக்கேன்னு சொல்லிட்டீங்க. பழைய வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு எந்த வண்டியோ ஃபீல்டில் பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும்?
10 பழைய வண்டிங்கும்போது அபே எடுத்து போடலாம்.
அப்படியே எடுத்து போடலாம்.
ம்.
கொஞ்சம் செலவு வச்சுக்கிட்டே இருக்கும், அப்படி தானே?
செலவு வரும், பார்த்து பார்த்து ஓட்டி.
ஆனால் நம்ம பஜாஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பழைய வண்டி எடுத்தாலும் சரி புது வண்டி எடுத்தாலும் சரி செலவுங்கிறது ரொம்ப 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 கம்மியாக தான் வரும்.
ஆ.
அதனால் நீங்கள் வந்து துணிஞ்சு பஜாஜே எடுக்கலாம்.
பஜாஜே எடுக்கலாம்.
ஆமாம், நான் நம்ம நண்பர் சொல்கிற மாதிரி அபே எடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்களும் செகண்ட்ஸாக எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டி எவ்வளோ ரூபா செலவழிச்சிருப்பியா அந்த வண்டிக்கு முதல்ல?
1 லட்சம் கிலோமீட்ரு ஓடி இருக்கும்.
ஆ,
ம்.
இந்த 2 லட்சம் கிலோமீட்டரில் செலவு எவ்வளோ வந்திருக்கும் வண்டிக்கு?
செலவு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வந்திருக்கும்.
1.5 லட்ச ரூபா வந்திருக்கும்.
ஆமாம்.
ஆனால் நம்ம வண்டியில் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 செலவு வரும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். எஃப்சி இன்சூரன்ஸை தவிர இன்ஜின் வேலை அப்படின்னு சொன்னால் வரவே வராது.
தவிர
கம்ப்ளைண்ட்டே எடுக்க கிடையாது. ஆயில் மட்டும் தான் மாற்ற மாதிரி இருக்கும். வேறு எந்த கம்ப்ளைண்ட்டுமே நம்ம பஜாஜை பொறுத்தவே வரவே வாய்ப்பே கிடையாது.
நம்ம வண்டியில் அபையில் வந்து 5000 கிலோமீட்டருக்கு மாற்றணும்.
ம்,
கண்டிப்பாக மாற்றினா தான் இன்ஜினு சேஃப்.
சேஃபு.
நம்ம பஜாஜில் கம்பெனிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது 10,000 கிலோமீட்டர் ஒன்று மாற்றினா போதும், அதுதான் கம்பெனிலேருந்தே ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா பில்டு குவாலிட்டி அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கு. இப்போ உள்ள காலத்தில் 2026 வரப்போகுது. இனிமே உள்ள காலத்தில் நீங்கள் வந்து புதுசாக எதுவும் வண்டி எடுக்கணும், செகண்ட்ஸாக வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன மாடல்லேருந்து என்ன மாடலுக்குள்ள வண்டி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 2020க்கு மேலே போயிருங்க. அதுக்கு கீழே உள்ள வண்டி, லோ மாடல் வண்டியை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா வண்டியிலேருந்து செலவு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். 2020க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலாக இருக்கும், செலவும் கம்மியாக இருக்கும். அதை விட சொல்லப்போனால் ஒரு பெட்டரான ஆப்ஷன் புது வண்டி எடுத்து போகிறது நல்லது. புது வண்டியிலன்னா ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு வண்டி வந்து அடிக்க முடியுமோ அந்தளவுக்கு அடிக்கலாம். புது வண்டியிலேருந்து எந்த விதமான செலவுகள் தேய்மானங்கள் எதுவுமே வராது. அதுதான் உங்களுக்கு ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றபடி உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் வந்து புது வண்டி எடுக்கணுமா பழைய வண்டி எடுக்கணுமா சொல்லி முடிவு பண்ணக்கூடியது நீங்கள் தான், உங்களுடைய கையில் தான் இருக்குது. நம்முடைய சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்கறதா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மேலும் சில தகவல்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கமெண்ட் செக்ஷன்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோவை நாங்கள் மேக் பண்ணி போடுறதுக்கு தயாராக இருக்கோம். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.